மார்ச் ரெண்டு அன்று சேவியர் தம்பி சிங்கப்பூர் வேலைக்கு போகிறாப்படி, அதுக்கு வாழ்த்து சொல்லும் நண்பர்கள் அக்கீம் ப்ளஸ் விஷ்ணு. சிறப்பாக பயணம் இருக்க, நல்வழியில் சிறப்பாக பயணம் போக வாழ்த்தும் விஷ்ணு அக்கீம். இங்கே பழகிற மாதிரி தம்பி, அங்கேயும் போ பழகு. ஸ்கூல் நட்பு பயங்கரமான நட்பு, அங்கேயும் போய் நட்பு பிடிக்கிறதுக்கு முயற்சி ரொம்ப எடுக்காத. ஏன்னா எப்படி இருக்கிறாங்கன்னு யார் எப்படி இருக்கிறாங்கன்னு தெரியாது தம்பி. சரியா? பார்த்து பத்திரமா எங்கே போனாலும் நிதானமாக பழகு. உன் வேலை செழிப்படைய, உன் வாழ்க்கை செழிப்படைய என் சார்பாகவும் உங்கள் நண்பர்கள் சார்பாகவும் வாழ்த்துகிறேன். அங்கே போய் என்ன வேலைக்கு போறியோ உண்டான வேலையை பொறுமையாகவும் நிதானமாகவும் அழகாகவும் அன்பாகவும் எல்லாமே சேர்ந்து நீங்கள் கண்டிப்பாக அங்கே நல்ல வழியாக வழி நடத்த வழிய வழி போக வாழ்த்துக்கள். கடவுளிடம் கண்டிப்பாக பிரார்த்தனை செய்கிறோம். நண்பர் சார்பாக நானும் பிரார்த்தனை செய்கிறேன். நல்லா இருக்கணும் தம்பி. சரியா? வெளிநாடு போகிறோம், வெளிநாடு போயிட்டு நீ எப்படி ஒரு எப்படி உன்னோட குணம் வந்து அதே மாதிரி அதே மாதிரி வா. எப்படி எப்படி இருந்தே அந்த மாதிரி இங்கே எந்த பழக்கமும் இல்லைன்னா அங்கே போய் எந்த பழக்கமும் பண்ணாமல் வா. சரியா? அந்த மாதிரி நட்புகள் விட்டு வச்சுக்கோ. ஏதோ ஒரு டவுட்டா இன்ஸ்டாகிராமில் உன் நண்பருக்கு மெசேஜ் அனுப்பு, கேட்டுக்கோ. சரியா? அங்கே ஆலோசனை கேட்டு எங்கேயாச்சும் வீணாக போயிடாத. வாழ்க்கை வீணாகிறதுக்கு ஒரு சில கூட இருக்கிறவங்களே காரணமாக இருப்பாங்க. உனக்கு சின்ன நட்பு காரணமாக இருக்காது. நீ அங்கே போய் பேசுகிறது நட்பு காரணமாக இருக்குது. ஒரு சின்ன பிஸ்னஸ், அந்த பிஸ்னஸ் இந்த பிஸ்னஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு மாட்டிக்காத. வாழ்க்கை சிறப்பாக எவ்வளவு பொறுமையாக ஹேண்டிலாக எப்படி யோசிக்கணுமோ நிதானமாக பார்த்து பண்ணிக்கோ. ஏன்னா நிறையா விஷயம் நடக்குது, அதனால சொல்கிறேன். பத்திரமா இருக்க, நல்ல வழியில் இருக்க எனது வாழ்த்துக்கள். உங்கள் நண்பர் சார்பாக வாழ்த்துக்க. நல்லபடியாக போயிட்டு நல்லபடியாக வா சாம் வா தம்பி. எனது வாழ்த்துக்கள். பயணம் சிறக்க வாழ்த்துக்கள் தம்பி. நன்றி.